அனைத்து பண்பாட்டு நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள். இந்த காணொலியில் நான் உங்க கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு முக்கியமான விஷயம் எதை பற்றினதுன்னா, ஒரு துறையானது மேம்படுத்தப்பட வேண்டும். அந்த துறை எந்த துறை அப்படின்னு பார்த்துட்டோம்னா, இந்த சைக்கியாட்ரிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது மனோதத்துவ நிபுணர், அந்த சைக்காலஜி சம்மந்தமான துறை தான் வந்து பெரிய அளவில் மேம்படுத்த வேண்டியதாக இருக்குது. என்னென்னலாம் கண்டுபிடிச்சாங்களோ அதெல்லாம் நிறைய குறைபாடுகள் உடையதாகவும் ஓட்டைகள் விழுந்ததாகவும் இருக்குது. அப்படிப்பட்ட துறைகளை அப்படியே ஒவ்வொன்றா பார்த்துட்டு வருவோம். அதில் இப்போ பார்க்க போகிறது சைக்கியாட்ரிஸ்ட் அப்படின்னு சொல்கிற சைக்காலஜி துறை தான். மனோ தத்துவம், மனசு சம்பந்தமான விஷயங்களில் என்ன அப்படி புதுசாக சொல்ல போகிற அப்படின்னு கேட்டாங்க, நிறைய பேர் கேட்டாங்க. அவங்களுக்காக தான் இந்த காணொளி. அதாவது மனசு சம்மந்தமான பிரச்சனை அப்படின்னா நம்ம எதிர்மறையாக நினைக்கிறதும் நேர்மறையாக நினைக்கிறதும், இன்னொன்று நாம் ஒரு வாகனத்தை சரியாக விபத்துகளில் இது பண்ணாமல் விடாமல் சரியாக பாதுகாப்பாக போயிட்டு வர்றது, அது அதில் தொடங்கி அப்புறம் இன்னும் நம்ம ஒரு குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுறதா இருக்கட்டும், அல்லது ஒரு பள்ளிக்கூடத்தில் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதா இருக்கட்டும், அல்லது கல்லூரியில் சொல்லிக் கொடுக்குறதா இருக்கட்டும், அல்லது சமூகத்தில் நாலு பேருக்கு நாலு விஷயங்களை ஒரு நல்ல விஷயங்கள் சொல்கிறதா இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் நமக்கு எப்படின்னா எதிர்ப்புகள் அப்படின்னு வருது. கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் எதிர்ப்புகள் வர்றது இன்னைக்கு இருக்கிற இயற்கையினுடைய ஒரு பொதுவான விஷயமா போச்சு. அதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம மனிதர்கள் மனித சமூகத்தில் பெரும்பாலானோர் எதிர்மறை சிந்தனைகள் கொண்டவங்களா இருக்காங்க. அந்த எதிர்மறை சிந்தனைகள் அவங்க விருப்பப்பட்டு ஏற்றுக்கொண்டது கிடையாது. அவங்களுடைய உணவு பழக்க வழக்கம், அன்றாட பழக்க வழக்கம், அப்புறம் கலாச்சாரம், அப்புறம் வெளிநாட்டினுடைய தாக்கம், அயல் நாடுகளின் தாக்கம், அப்புறம் இந்த மாதிரிலாம் நடந்து தான் அந்த பழக்க வழக்கம்னு தொட்டு அதில் தொடங்கி பழக்க வழக்கத்தில் தொடங்கி அதுக்கப்புறம் அவங்க கடைப்பிடிக்கிற தனிப்பட்ட விஷயமா இருக்கட்டும், அதாவது சிகரெட் பீடி குடிக்கிறது, மது அருந்துறது, ஆமிசம் உண்ணுறது, இந்த மாதிரி எண்ணற்ற விஷயங்கள் நம்ம சொல்லலாம். ஆனால் என்னன்னா, நம்ம மனித குலத்தில் ஒருவருக்கொருவர் நாம் வேறுபடுத்தி வச்சுக்கிட்டோம். அதுக்கு காரணம் இந்த பிரிட்டிஷ் ஆட்சி, அந்த பிரிட்டிஷனுடைய கலாச்சாரம், அது ஒன்று சொல்லலாம் நம்ம.
பிரிட்டிஷ் ஆட்சியில் என்ன சொன்னாங்கன்னா, நம்ம என்ன தப்பு பண்ணினாலும் நம்மளை யாரும் கேட்கக்கூடாது, நம்மளுடைய தனிப்பட்ட சுதந்திரம். அதே மாதிரி நம்ம எப்படி கெட்டு போனாலும் ஒழிஞ்சு போனாலும் அழிஞ்சு போனாலும் அது தனிப்பட்ட சுதந்திரம், தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய விருப்பம் அப்படின்லாம் சொல்கிறோம். ஆனால் இதில் நல்லது செய்கிறதுக்கு அந்த சுதந்திரத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஆனால் கெட்டது செய்யறதுக்கு நம்ம அந்த சுதந்திரத்தை எதில் பயன்படுத்தலாம்னா, ஆய்வு செய்து பார்க்கறதுல நம்ம பயன்படுத்தலாம். அந்த ஆய்வு செய்து பார்க்கிற ஒரு சூழ்நிலையை கட்டமைச்சிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம கெட்டதை நம்ம சுதந்திரப்படி அனுபவிக்கும் போது, பயன்படுத்தும் போது, அதை செயல்படுத்தி பார்க்கும்போது ஒரு கட்டத்தில் நம்ம ஆபத்தினுடைய விளைவை உணர்ந்து புரிஞ்சுக்கிட்டு அதிலிருந்து நம்ம மீண்டு வந்து நம்ம ஒரு நல்ல வாழ்க்கையை தொடரலாம் அப்படிங்கிறது தான். இதில் மனசு அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பாக இன்னைக்கு உடல் ஆரோக்கியத்தை சம்மந்தப்பட்டது தான் மனசு அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. காரணம் என்னன்னா, மனசுங்கிறதும் ஆரோக்கியத்தோட சம்மந்தப்பட்டது தான். நம்ம உண்ணும் உணவை தான் அந்த ஒரு மனசனுடைய ஒரு நிலைப்புத்தன்மையை தீர்மானிக்குது. எப்படின்னு பார்த்துட்டோம்னா, இப்போ நம்ம காலையில் சாப்பிட்றோம், மதியம் சாப்பிட்றோம், இரவு நேரத்தில் நம்ம சாப்பிடுவதை தவிர்த்து கொண்டு நம்ம அது என்ன பண்ணணும்னா ஆய்வு செஞ்சு பார்க்கணும். நம்ம இரவு நேரம் உணவை தவிர்த்துட்டு நம்ம உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இதெல்லாம் பார்க்கணும். நம்ம உடலில் ஏற்கனவே நம்ம அறிஞ்சது தான் இந்த மெடுலா ஆப்லாங்கேட்டா அப்படிங்கிற பெயரில், அதை புரணி, தமிழில் புரணின்னு சொல்லுவாங்க. இதுக்குள்ளே இருக்கிற உறுப்பினுடைய பெயர் சிறுமூளை. நம்மளுடைய பெருமூளை தலையினுடைய மேற்பாகத்தில் இருக்கக்கூடியது, இது பெருமூளை. அடுத்ததாக பார்த்துட்டோம்னா இதயம். இந்த மூணும் தான் அந்த சிந்தனைகள், எண்ணங்கள், நேர்மறை சிந்தனைகள், அப்புறம் மனோ தத்துவம், மற்றது எல்லாத்தையும் தீர்மானிக்குது. மனம் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, முடிவெடுக்கிற ஒரு தன்மை, ஒரு பக்குவம், ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு பொறுப்பு. அந்த முடிவெடுக்கிற பக்குவம், அந்த தன்மையில இந்த மூணும் எப்படி செயல்படுதுன்னு நம்ம பார்த்துட்டோம்னா கண்டிப்பாக இப்போ இதயங்கிறது ரத்தத்தை சுத்திகரித்து நமக்கு கொடுக்குது. ரத்தத்தை சுத்திகரிக்குதுன்னா அது எதுக்காக சுத்திகரிக்குதுன்னா, அந்த மூளைக்கு அந்த ரத்தம் போகும்போது அந்த மூளையில எதிர்மறை சிந்தனைகளை உருவாக்குற ஏதாவது கண்டென்ட் பொருட்கள் இருந்ததுன்னா அந்த ரத்தம் அதை எடுத்துட்டு வரும். திரும்ப திரும்ப மூளையையும் அதே மாதிரி சிறுமூளையும் நம்ம ரத்தம் சலவை செஞ்சுட்டே அழுக்கு எல்லாத்தையும் எடுத்துகிட்டே இருக்கும். உடல்ல எல்லா உறுப்புகளுக்குமே எடுக்கும். ஆனால் நம்ம இதை மனுஷ சம்மந்தமான விஷயம் பார்க்கறதுனால மூணு உறுப்புகளையும் நம்ம குறிப்பாக எடுத்துக்குவோம். அதில் நம்ம இதயத்தில் மட்டும் ரத்தம் என்ன பார்த்துட்டோம்னா அதை கெட்ட பொருட்களை எடுக்கிறதோ அல்லது வேற இடத்துக்கு கொண்டு போகிறது தான் இது நடக்காது. அங்கே தான் எல்லா கெட்ட பொருட்களும் உடலுடைய எல்லா உறுப்புகள்லேருந்தும் வரும். அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம கைகள், கால்கள், கண்கள், அது மாதிரி ஆன புலனுறுப்புகள் எல்லாமே சிறுமூளையோட கட்டுப்பாட்டில் தான் இருக்கும் பெரும்பாலும். அதாவது உடல் ஆரோக்கியம் அளவு பொறுத்து, அதனுடைய சதவீதத்தை பொறுத்து. அந்த சிறுமூளை என்ன பண்ணணும்னா, என்னென்ன அவசரமான வேலையோ குறுகிய நேரத்தில் என்னென்ன எவ்வளவுக்கு எவ்வளவு வேலைகளை செஞ்சுக்க முடியுமோ அது சிறுமூளை பெரும்பாலும் பார்த்துரும். அதாவது உடல் ஆரோக்கியம் குறைபாட்டோடு இருக்குது, பெருமூளையினால் எடுத்து கட்டுப்பாட்டில் எடுத்து அது இயக்கிறதுல ஒரு பெரிய அளவில் காலதாமதம் இருக்குது, ஒரு சிரமம் இருக்குது, ஒரு பிரச்சனை இருக்குன்னா சிறுமூளை தான் நம்ம பார்த்துக்குவோம். நம்ம உடம்புல நரம்புகள், அதுக்கப்புறம் இந்த எலும்பு, சதை, அப்புறம் ரத்தம், அது இதுன்னு ஆரம்பித்து அப்படியே உறுப்புகள் வரைக்கும் எல்லா உள்பாகம், நம்ம கண்ணுக்கு தெரியாத உள்பாகங்களை பெரும்பாலும் பெருமூளை தான் நம்ம பார்த்துக்குது. இப்படி இருக்கும்போது என்னன்னா, இந்த பெருமூளையும் சிறுமூளையும் ஒன்றுக்கு ஒன்று சண்டை கட்டிக்குது. சரி, ஏன்னா உடல் ஆரோக்கியம் குறைவாக இருக்கும்போது சிறுமூளை அது செயல்படுது, நல்ல ஆரோக்கியம் மேம்பட்டிருக்கும் போது பெருமூளை செயல்படுது. இப்போ சிறுமூளை என்னன்னா எதுனாலும் அவசரப்பட்டு அவசரப்பட்டு செய்யும், ஆனால் பெருமூளை பொறுத்து தான் பண்ணும். இப்போ இதுக்கு ரெண்டுக்கும் என்ன ஆகும்னா சண்டை அடிக்கடி நடந்துகிட்டே தான் இருக்கும். அது நமக்கு தெரியாது. நம்ம உடலுக்குள்ளே இருக்கிற இந்த ரெண்டு உறுப்புகளுக்கும் சண்டை நடக்கிறது நமக்கே தெரியாது. ஆனால் இந்த சிறுமூளையும் பெருமூளையும் சண்டை கட்டிக்கிறது தான் ஒரு வாகன இயக்குநர்கள், ஓட்டுநர்கள் இயக்கும் போது என்ன பண்ணணும்னா, பெருமூளை சிறுமூளைக்கும் அந்த சண்டை முத்தி போய் அதில் யாராவது ஒருத்தர் வந்து முடிவு எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்துல வாகனங்கள் அந்த நேரத்தில் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை விபத்தில் கொண்டு போய் சிக்க வைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் இந்த சிறுமூளை தான் சரியாக கனகச்சிதமாக பண்ணும். என்னதான் அந்த சிறுமூளை முடிவு எடுத்துருச்சுன்னா, இந்த உடலை அழிக்கணும்னு முடிவு எடுத்துருச்சுன்னா கண்டிப்பாக யாராலையும் அதை மாற்ற முடியாது. அது சரியாக அதனுடைய வேலையை நேரம் பார்த்து, காலம் பார்த்து, சூழ்நிலையை பார்த்து பண்ணிடும். இதுதான் இந்த சிறுமூளையினுடைய விஷயம். அதுக்கு காரணம் என்னன்னா, பெருமூளை உடல்ல ஆரோக்கியம் குறைபாடோட இருக்குது, அதை சரி செய்ய சொல்லி சிறுமூளைகிட்ட பேசுறதா. இது எப்படின்னா, இந்த ஒரு விஷயத்த எல்லாமே இந்த ஆயுர்வேதம், அப்புறம் ஆங்கில மருத்துவம், எல்லா மருத்துவத்தினுடைய விஷயங்களும் எடுத்து பார்க்கும்போது மனசு சம்மந்தமான விஷயத்துக்கு மட்டும் இன்னைக்கு இன்னும் மக்கள் மத்தியில ஒரு தெளிவான ஒரு தீர்வு வரலையே அப்படின்னு நான் பல இடங்கள்ல தேடி படிக்கும்போது தான் இந்த விஷயம் எனக்கு கிடைச்சிது. இந்த விஷயம் பார்த்துட்டோம்னா எங்கேயுமே கிடையாது. காரணம் என்னன்னா, அதை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கக்கூடிய அந்த கண்ணோட்டம், மனப்பக்குவம் மனிதர்களில் பெரும்பாலானவங்களுக்கு இல்லை. ஆனால் இப்போ நான் சொன்ன இந்த ஒரு விஷயத்தை, தத்துவத்தை இல்லை ஒரு கருத்தை அடிப்படையாக வச்சு நீங்கள் ஆய்வு செஞ்சு பார்க்கலாம். இதை அப்படியே ஏற்றுக்கணும் அப்படின்னு நான் சொல்லலை, ஆய்வு செஞ்சு நீங்கள் பார்க்கலாம். ஒருவேளை நீங்கள் ஆய்வு செஞ்சு பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு விஷயம் ஒரு தெளிவாக உங்களுக்கு புலப்படும் மனசு சம்மந்தமான விஷயத்தில். அதுக்கப்புறம் இந்த மனத்தத்துவ நிபுணர்கள் மக்களுக்கு போய் ஒரு சிகிச்சை பார்க்குறாங்க அப்படின்னா, இல்லை அல்லது ஒரு வைத்தியம் பார்க்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்லபடியாக அவங்களுக்கு சரியாகும். ஏன்னா நம்மளுடைய உலகத்தில் நம்ம செய்கிறது நல்லதாக இருக்கும். ஆனால் பொதுவான உலகத்தில் எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறத நம்ம உட்காந்து தீர்மானம் பண்ணி ஒரு பொதுவான ஒரு கருத்துக்கு வந்துட்டு தான் நம்ம கண்டிப்பாக முடிவு எடுக்கணும். அந்த வகையில் இந்த சிறுமூளைக்கும் பெருமூளைக்கும் இருக்கிற பிரச்சனைகள் தான் என்ன ஆகுதுன்னு பார்த்துட்டோம்னா, தற்கொலை பண்ணிக்கிறது, அதுக்கப்புறம் வேற என்ன சொல்கிறது, எங்கேயாவது கண்டு காணாமல் ஓடி போயிடுறது, அப்புறம் வீட்டில் சண்டை கட்டுறது, அப்புறம் பிரச்சனை பண்ணுறது, அப்புறம் போதைக்கு அடிமையாகிறது. போதைக்கு அடிமையாகிட்டு அவங்களையும் தனிமைப்படுத்திக்கிட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நானும் கூட பேசிட்டு காலத்தை போக்குவாங்க. அதனால் இந்த போதை விஷயம் அப்படிங்கிறது ஒரு என்ன சொல்கிறதுன்னா அது ஒரு தீர்வுங்கிற மாதிரி ஆயிடுச்சு இந்த மன ஆரோக்கியத்தில் குறைபாடு இருக்கிறவங்களுக்கு. கண்டிப்பாக இந்த மன ஆரோக்கியத்தில் குறைபாடு இருக்கிறத நிவர்த்தி பண்ணியே தான் ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக சரி செய்ய முடியாது. நம்ம நான் இந்த விஷயத்த சொல்கிறதுலையா இருக்கட்டும் அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய மருத்துவ முறைகளில் இருக்கட்டும், நல்ல ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் எடுத்த உடனே மொதல் தீர்வு. நான் என்னுடைய தரப்பில் நான் ஒவ்வொரு காணொலியிலையும் நான் சொல்லிட்டு வர விஷயம் என்னன்னா, பூண்டு வெங்காயம் சாப்பிட்றத உணவில் சேர்த்துக்கிறத தவிர்த்து விடுங்க. அதுக்கப்புறம் அந்த பேக்கரி ஐட்டம்ஸ் பொட்டலத்தில் அடைச்சிது, கவரில் அடைச்சிது, அப்புறம் பாட்டிலில் அடைச்ச குளிர்பானங்கள், அது இதுன்னு ஏகப்பட்டது கிடக்குது. அது எல்லாத்தையும் தவிர்த்துடுங்க. ஏன்னா ஒவ்வொரு விஷயமே நம்ம மன ஆரோக்கியத்தோட சம்மந்தப்பட்டது. காலையில் நிறையா சாப்பிடுங்க, காலையில் நிறைய சாப்பிடுங்க, மதியம் ஒரு அளவாக சாப்பிடுங்க, இரவு சாப்பிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு டம்ளர் பால் குடிங்க. அதுதான் காலையில் சாப்பிட்டதுக்கப்புறம் பால் சாப்பிடுங்க, பழம் சாப்பிடுங்க. சாப்பிட்ட அதாவது உணவு சாப்பிட்டு கொண்ட பிறகு நீங்கள் பழங்களையும் பால் போன்ற திரவங்களையும் நீங்கள் உட்கொள்ளுங்க. அது ரொம்ப உடலுக்கு நல்லது. ஏன்னா இதை நான் கடைப்பிடிக்கிற இந்த ஒரு விஷயம் எனக்கு கிருஷ்ண பக்தியில் ஆயுர்வேதத்தில் இருக்கிறத குறிப்பிட்டு காமிச்சாங்க. அப்போ நம்ம உடல் ஆரோக்கியத்தை எப்படி மேம்படுத்தணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை கட்டமைச்சுக்கணும். இரவு நேரங்களில் பணிபுரிபவங்களுக்கு எப்படின்னா பால் மட்டும் சாப்பிடுங்க, வேறு எதையும் சாப்பிடாதீங்க. ஒரு காய்கறி, கீரை, பழ வகைகளில் கூட வேண்டாம், பால் மட்டும் நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வாங்க. இரவு நேரத்தில் உங்களுக்கு தூக்கமும் வராது, நல்ல ஒரு முழிப்பும் இருக்கும். அது பஸ் ஓட்டுறவங்களா, பேருந்து ஓட்டுறவங்களா இருக்கட்டும், அல்லது கனரக வாகனம், லாரி மாதிரியான கனரக வாகனங்களை ஓட்டுறவங்களா இருக்கட்டும், அல்லது மகிழுந்து ஓட்டுறவங்களா இயக்குபவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் பால் நிறையா அந்த இரவு நேரத்தில் குடிங்க. உங்களுக்கு தூக்கம் வரக்கூடாது, நல்ல ஒரு புத்துணர்வோடு வாகனத்தை இயக்கிட்டே இருக்கணும்னா பால் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு ஒரே நல்ல ஒரு உணவுப் பொருள். அதை உட்கொள்ளுங்க. இன்னொன்று, உங்களுக்கு உங்கள் மனசில் ஏதாவது இருக்குதா, பிரச்சனை இருக்குதா, அது இருக்குதா, இது இருக்குதான்னு நினச்சிங்கன்னா, அப்படி மனநோய் சம்மந்தமாக போனாலும் சரி, அல்லது தனிப்பட்ட விதத்தில் உடம்புல நரம்பு பிரச்சனை இருக்குன்னு போனாலும் சரி, மனநோயுமே உடம்புல இருக்கிற நரம்பு சம்மந்தமானது தான். நரம்பு உடலில் நரம்பு சரியில்லை அப்படின்னா கண்டிப்பாக மனநோய் வரும். ஏதாவது ஒன்று உளறுவாங்க, பேசுவாங்க, எதையாவது ஒரு கெட்ட விஷயத்த பண்ணுவாங்க. இதனால தான் என்ன ஆகுதுன்னா, பிறந்த குழந்தை வந்து பார்த்துட்டிங்கன்னா பிறந்த குழந்தையினுடைய இந்த பெருமூளை பகுதி வளர்ச்சி அடைஞ்சிருக்காது. ஆனால் சிறுமூளை பகுதி ஓரளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சதாக இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா அந்த ஒரு குழந்தை உடலை அந்த சிறுமூளையானது அழிக்க தான் நினைக்கும். அந்த குழந்தைய கொண்டு போய் எங்கேயாவது தள்ளிடணும், எங்கேயாவது ஒன்று பண்ணணும் அப்படின்ட்டு. அதனால தான் அந்த உடல்ல இருந்துக்கிட்டு அந்த குழந்தைகள் வந்து அதையும் இதையும் எடுக்கிறது, குடிக்கிறது, மேலே ஏறுறது, குதிக்கிறது, விழுறது, இந்த மாதிரி வந்து குழந்தைகள எல்லாருமே பண்ணுறோம். அப்புறம் வளர்ந்த பிறகு பெருமூளை வளர்ச்சி அடைஞ்ச பிறகு நல்லது எது கெட்டது எது அப்படிங்கிறத பிரித்து பார்த்து நம்ம முடிவு எடுக்கிறோம். இன்னொன்று, பெண்களை பார்த்துட்டோம்னா பெண்களுடைய சிறுமூளையும் பெருமூளையும் சரியான அளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். அப்போ சிறுமூளைக்கும் பெருமூளைக்கும் அவங்களுக்கு உடலுக்குள்ளார கண்டிப்பாக சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும். அவங்க அதனால தான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தாங்க முடியாத துக்கம், தோல்வி, துயரம் இதெல்லாம் வந்ததுன்னா அழுக ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அழுகிறதுமே வந்து பார்த்துட்டோம்னா இந்த உடல் ஆரோக்கியத்தினுடைய ஒரு குறைபாடுகளில் ஒன்று தான், அது மன ஆரோக்கியத்தினுடைய குறைபாடுகளையும் ஒன்று தான். அப்படி இருக்கும்போது நம்ம ரெண்டையும் நல்ல ஒரு சரிசமமாக வச்சுக்கணுன்னா, இரவு சாதாரணமாக பகலில் வேலை பார்க்குறவங்களா இருந்தால் இரவு உணவு உட்கொள்கிறத முற்றிலும் தவிர்த்து தான் ஆகணும். வேறு வழியே இல்லை. நீங்கள் இது வேணால் ஆய்வுக்கு உட்படுத்தி நான் சொன்ன கருத்துக்களை எல்லாம் நல்லா ஆய்வு செஞ்சு ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். எனக்கு இதுக்கு உங்களுக்கு ஒரு பலனான முடிவு இல்லைன்னா கண்டிப்பாக அதுக்கு நான் பொறுப்பு, அதுக்கு ஒரு உத்தரவாதமே நான் தரேன். அதே மாதிரி மனம் சம்மந்தப்பட்ட ஒரு வியாதிக்கு என்ன ஒரு சிகிச்சைக்கு வந்தாலும் அவங்களுக்கு என்ன பண்ணுங்கன்னா, நரம்பு சம்பந்தமான ஒரு இதையும் மாத்திரை மருந்துகளையும் கொடுங்க. ஏன்னா அப்படின்னா தான் அவங்களுக்கு சீக்கிரமாக அந்த மனசு சம்மந்தமான பிரச்சனைகள்லேருந்து விடுபட்டு வருவாங்க. உதாரணத்துக்கு 10வதுல தேர்ச்சி தவறிட்டாங்க, 12வதுல தேர்ச்சி தவறிட்டாங்க, நீட்டில் தேர்ச்சி மதிப்பெண் வாங்காமல் விட்டுட்டாங்க, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள்ல வருவாங்க. வந்தாலும் அவங்களுக்கு நல்லா ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ள சொல்லணும். இன்னொன்று நல்லா வந்து உறங்க சொல்லணும், தூங்க சொல்லணும். 7 மணி நேரம் 8 மணி நேரம் உறக்கம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை. இந்த கல்லூரியில் படிக்கிறவங்க, பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவங்க 4 மணி நேரம் தூங்கினா போதும், 2 மணி நேரம் தூங்கினா போதும் அப்படிங்கிற பேரில் ஏதோ படிக்கிறேங்கிறதெல்லாம் வெறும் என்ன சொல்கிறதுன்னா குருட்டு பூனை விட்டத்தில் பாய்ஞ்ச கதை தான். ஏன் என்ன எதுக்காக அவ்வளோ நேரம் படிக்கிறேன்னு தெரியாமலேயே அவ்வளோ நேரம் கண் முழிச்சு படிப்பாங்க. படிக்கிறது நீங்கள் ஒரு 2 மணி நேரம் படித்தாலும் கவனம் அதில் இருந்ததுனாவே போதும். 2 மணி நேரமோ 4 மணி நேரமோ கவனத்தோடு படித்தாங்கன்னாவே போதும். அதுக்கு உட்காந்து மாங்கு மாங்கு மாங்குன்னு கண்ணை வச்சு அப்படியே புத்தகத்திலேயே வச்சுக்கிட்டே வந்து பார்த்துக்கிட்டே திரும்ப திரும்ப படிக்கணும், அவன் ரொம்ப கஷ்டப்படணுங்கிறதெல்லாம் கட்டாயம் கிடையாது. அதுக்கு எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டு நல்லா ஒரு மாதம் 2 மாதம் நல்லா ஓய்வு எடுத்துட்டு அதுக்கப்புறம் புத்தகத்தை எடுத்து படித்து பார்த்தா நல்லா தெளிவாக புரியும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நீங்கள் இதில் இன்னும் என்னென்னலாம் அடுத்தடுத்த கட்டத்தில் அடுத்தடுத்த படிகளில் ஆராய்ச்சி பண்ண முடியுமோ ஆராய்ச்சி பண்ணி அதுக்கான தகவலை வெளியில் கொண்டு வரணும் இந்திய அரசாங்கம். அப்படி கொண்டு வந்தோன்னா கண்டிப்பாக உலகளாவிய அளவில் மன அழுத்தம், அப்புறம் மனசு சம்மந்தமான நோய்கள்ல இருந்து கண்டிப்பாக மக்களை காப்பாற்றலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைபர் இல்லைன்னா சப்ஸ்கிரைபர் ஆகிக்கோங்க. என்னுடைய காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி பலதரப்பட்ட விழிப்புணர்வு தத்துவங்களை அடிப்படையாக வச்சு காணொலிகளோட உங்களை அடுத்த காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.